ராமா, அந்த லட்டுக்கள் தான் அயோத்திக்கு சென்றதா? வெந்த புண்ணில் கோடாலியை இறக்கும் தகவல். thirupati laddu விவகாரம் நாளுக்கு நாள் பூதாகரமாக வெடித்து வருகின்றது. jahanmohanreddy ஆட்சி காலத்தில் thirupati லட்டில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்ட நெய் உபயோகம் செய்யப்பட்டதாக chandrababunaidu எழுப்பிய குற்றச்சாட்டு ஆய்வு முடிவில் நிரூபணமானதை அடுத்து ஒட்டுமொத்த இந்து மக்களும் கொதித்துள்ளனர். குற்ற உணர்வோடு இதற்கு காரணமானவர்களை நோக்கி கேள்வி எழுப்பி வருகின்றனர். jahanmohanreddy வீட்டிற்கு எதிரே பாஜக உள்ளிட்ட இந்து அமைப்புகள் அவருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். மேலும் நாடு முழுவதும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. மேலும் லட்டின் தூய்மையும் புனிதமும் மீட்கப்பட்டுள்ளது என தேவஸ்தானம் அறிவித்திருந்த நிலையில் தோஷத்தை கழிக்க கோவிலில் சாந்தியோகம் நடத்தப்படும் என chandrababunaidu அறிவித்திருக்கிறார். இதுபோல் பல பாவ நிவர்த்தி சடங்குகளை பலர் தங்களால் முயன்றதை செய்து வருகின்றனர். மேலும் இந்த விவகாரம் குறித்து பாஜக தேசிய தலைவர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா விளக்கம் கேட்டு அறிக்கை கேட்டிருப்பதால் இது மத்திய அரசின் கவனத்திற்கு முழுவதுமாக சென்றுவிட்டதாக தெரிகிறது. ஜெகன்மோகன் ரெட்டியும் இதிலிருந்து தப்பிப்பதற்காக பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் மேலும் இந்துக்கள் மனதை புண்படுத்தும் வகையில் இன்னொரு தகவலும் பரவி வருகின்றது. அதாவது இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை இந்த இடைப்பட்ட காலத்தில் பிரதமர் மோடி எப்பொழுதெல்லாம் ஆந்திராவிற்கு வருகிறாரோ மற்றும் அன்றைய முதல்வர் ஜெகன் எப்பொழுதெல்லாம் பிரதமர் மோடியை சந்திக்க செல்கிறாரோ அப்போது thirupati laddu பிரதமருக்கு அளிக்கப்படுமாம். அதேபோல இந்த ஆண்டு ஆரம்பத்தில் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வான அயோத்தி பிராண பிரதிஷ்டை நிகழ்வுக்கு திருப்பதியிலிருந்து ஒரு லட்சம் லட்டுக்கள் அனுப்பப்பட்டது. இது குற்றச்சாட்டுக்கு உள்ளான லட்டுகளாக கூட இருக்கலாம் என்றும் யூகங்களும் எழுந்து வருவதால் இந்துக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கின்றனர். thirupati laddu பிரசாதத்தில் விலங்கு கொழுப்பு சேர்க்கப்பட்டிருந்தால் அது மன்னிக்க முடியாதது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். வைணவர்கள் உணவில் பூண்டு வெங்காயம் கூட பயன்படுத்துவதில்லை. அப்படி இருக்க விலங்கு கொழுப்பை பிரசாதத்தில் சேர்த்தது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இது இந்து மத நம்பிக்கையை கேலி கூத்தாக்குவதற்கு சமம் என அயோத்தி கோவிலின் தலைமை அர்ச்சகர் வருத்தத்துடன் பேசியிருக்கிறார். இந்து கோவில்களின் புனிதத்தை காக்க பக்தர்களிடமே கோவிலை ஒப்படைக்க வேண்டும், அரசாங்கம் கோவில் நிர்வாகத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோஷம் தற்போது வலுப்பெற்றுள்ளது. இதுகுறித்து அரசுகள் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என கோரிக்கை பல்வேறு தளங்களிலிருந்து எழுந்து வருகின்றது.
பாரதிய ஜனதா கட்சி நான் எடுத்து விளக்கமா சொல்ல தேவையில்லை. நீங்க பத்து வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க மத்திய அரசுல பிரதமர் எப்படி இந்த நாட்டுல நல்லாட்சி நடக்கணும், எதிர்காலத்துல இந்த நாடு ஒரு முன்னேற்றம் அடைந்த நாடா இருக்கணும், இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போறாங்க படிக்கிறதுக்கு, தப்பு ஒன்றும் இல்லை, போகலாம். ஆனா அந்த வெளிநாட்டுல போய் படிச்சு அவங்க கிடைக்கக்கூடிய அந்த பட்டம், அந்த தரமான பட்டம், இங்கேயே அந்த தரமான பட்டம் கிடைக்கிறதுக்கு நல்ல யூனிவர்சிட்டிஸை நம்ம இங்கே ஸ்தாபகம் பண்ணணும் அப்படிங்கிறது மோடி ஐயாவோட திட்டம். அதனால தான் அவர் வெளிநாட்டிலேருந்து நிறைய யூனிவர்சிட்டிஸை வந்து நம்ம யூனிவர்சிட்டியோட சேர்ந்து ட்வின் டிகிரி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.